சரி, பேக்.
சென்னை விஜயகுமார்.
ஆமாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் எடுக்கிறேன் சார்.
இல்லை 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 இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. நான் ஓப்பனிங்கில் நான் தான் பேசுவேன். அதனால தான். இல்லை இல்லை இல்லை, நான் ஓப்பனிங் நான் பேசுவேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. கீழே பார்த்துவாங்க.
அடுத்ததாக மாநில முன்னாள் இணை செயலாளர்.
திரு ஜெயமாணிக்கம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
எங்க நகர தலைவர், எங்க நகர தலைவர்
நம்முடைய நகர தலைவர் அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து வருக வருக என வரவேற்கிறார். அடுத்ததாக மாநில முன்னாள் இணை செயலாளர் சேலம் புஷ்பராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வருக வருக என வரவேற்கப்படுகிறது. உங்கள் கைத்தட்டல்கள் கொஞ்சம் பலமா இருக்கட்டும்.
முதல் நம்ம தமிழ்நாட்டிலேயே முதல் மாநில மாநாடு நடத்தின சாதனை இவருக்கு தான் போய் சேரும். சேலம் இவரு தான் இப்ப செயலாளராக இருந்தார். நம்ம தமிழ்நாட்டிலேயே 2 மாநில மாநாடு தான் நடந்திருக்கு. ஒண்ணு இவரு நடத்தினது, ரெண்டாவது முத்து சார் நடத்தினார்.
அடுத்ததாக டிவிபிஏ முன்னாள் மண்டல செயலாளர் ஐயா தியாகராஜன் மற்றும் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கப்படுகிறது. தியாகராஜன். அடுத்ததாக CVPA முன்னாள் பொருளாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கப்படுகிறது.
எங்க பொருளாளர்?
அடுத்ததாக அரியலூர் மாவட்ட தலைவர் ஐயா உமாபதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கப்படுகிறது. அடுத்ததாக அரியலூர் மாவட்ட பொருளாளர் வடகாவலன் என்றால் வீரப்பன், எங்கள் புகைப்பட காவலன் என்றால் எங்கள் வீரப்பன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
நான் எழுதி கொடுத்துட்டு வந்தியா? தம்பி ஒரே நிமிஷம் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்.
அடுத்ததாக கடலூர் மாவட்டம் செயற்குழு உறுப்பினர் ஐயா திரு சத்யா அவர்களுக்கு சால்வை அணிவித்து இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
தியாகண்ணே சரிண்ணா, ஏன் அப்படி உட்காந்து?
பாருங்க பாருங்க, நீங்க பாருங்க.
சர்வீஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா, அப்படி இல்லாட்டினா பாடி.
ரொம்ப சிறப்பா இருக்கும். இது இல்லாம பிரபாகரோட செயல்பாடு நான் இந்த 7 நாட்களுக்கு மேல பார்த்திருக்கிறேன். அவர் எவ்வளவு துடி துடிப்போட ஒவ்வொரு வேலையும் செய்வாருங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. இன்னைக்கு தான் நேரில் அவரை நான் பார்க்குறேன். பல இதில் நிகழ்ச்சியில் சந்திச்சாலும் பல முறை ஃபோனில் பேசிட்டாலும் இன்னைக்கு அவரோட செயல்பாடு சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு இதுவே இன்னைக்கு ஒரு உங்களுக்கு இது பெரிய ஒரு நிகழ்ச்சியாக இன்றுதான் அவர் தொடக்கம். இனிமேல் பாருங்க, எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட போட்டோ வீடியோகிராஃபர்ஸ் நலச்சங்கம் ஒசூர் மாவட்ட தலைவராக, மாவட்ட கௌரவ தலைவராக பதவி ஏற்றிருக்கும் திரு கார்மிகல் அவர்களையும், மாவட்ட தலைவராக திரு பிரபாகரன் அவர்களையும், மாவட்ட செயலாளர் திரு லிங்கஜோதி அவர்களையும், மாவட்ட பொருளாளர் திரு மகேஷ் அவர்களையும், மாவட்ட அமைப்பாளர் திரு முனிராஜ் அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவர் திரு ரவிவர்மா அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்களையும், மாவட்ட துணை செயலாளர் திரு ஆனந்த் அவர்களையும், மாவட்ட துணை செயலாளர் திரு சற்குணம் அவர்களையும் மற்றும் மாவட்ட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் உங்களது பணி சிறப்பாக இன்று முதல் தொடங்கி இந்த கிருஷ்ணகிரி ஒசூர் முதல் இமயம் முதல் குமரி வரை இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி முதல் குமரி மாவட்டம் வரை உங்களது அனைவரும் உங்கள் பணி சிறப்பாக இருக்கும் என்று அனைவரும் ஒன்று கூடி நாம் பயணிப்போம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று நாம் இன்னைக்கு வந்து புதிய உதயம் என்று எங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த அசோக் வந்து நமக்கு சொன்னாரு. சரி, நேரில் போய் வாழ்த்து கூறலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தோம். வந்து இங்க சிறப்பான ஒரு எக்ஸிபிஷன், அதோடு இவ்வளவு பேர் வந்து இந்த சிறப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒத்துழைப்பை கொடுத்ததற்கு உங்களுக்கு நன்றியும் மாநில சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான உங்களோட செயல்பாடுகள் தமிழகம் முழுவதும் அல்லாமல் இந்தியா முழுவதும் உங்களது பணி சிறக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, வரும் ஜூலை மாதத்தில் நாம் சவுத் இந்தியா முழுவதும் ஆல் இந்தியா போட்டோ அசோசியேஷன் என்று துவங்கி அதில் வந்து நீங்களும் சிறப்பு கலந்து கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு வீடியோ போட்டோ அசோசியேஷன் சார்பாக அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது மாநில சங்கத்தின் சார்பாக நிர்வாகிகளுக்கு சால்வை போர்த்தி வாழ்த்து கூற வர இருக்கின்றோம்.
தம்பி மறைச்சா சொல்லுப்பா என்ன, நான் ஆர்வத்தில் போயிடுவேன் அப்படியே. ஏன்னா நான் ஜூம் பண்ணா கிளாரிட்டி இருக்காது எனக்கு இதில்.
கௌரவ தலைவர் அவர்களுக்கு திரு கார்முகில் அவர்களுக்கு மாநில தலைவர் திரு கடலூர் முத்து அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நன்றி. அடுத்தது மாவட்ட தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு
தலைவர் பிரபாகர்
மாநில சங்கத்தின் சார்பில்
அசோக்.
சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. உங்களுடைய பலத்த கைத்தட்டல்களுடன் புதிய மாவட்ட தலைவர் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
அவருக்கு பொன்மாலை அணிவித்து கௌரவம் செலுத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு லிங்கோஜி அவர்களுக்கு மாவட்ட சங்க நிர்வாகி, மாநில சங்க நிர்வாகி அண்ணன் பாலு அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அடுத்ததாக மாவட்ட பொருளாளர் அண்ணன் திரு மாதேஷ் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. நண்பர்கள் உங்களுடைய கைத்தட்டல்களை வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்துவிட்டோம். அடுத்ததாக மாவட்ட அமைப்பாளர் திரு முனிராஜ் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவம் சேர்க்கப்படுகிறது. அடுத்ததாக மாவட்ட துணைத் தலைவர் திரு ரவிவர்மா அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணன் ரவிவர்மன் அவர்களுக்கு மாநில சங்கம் சால்வை அணிவித்து மரியாதை செய்தமைக்கு நன்றி. அடுத்ததாக மாவட்ட துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அனைவரும் உங்கள் கைத்தட்டல்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மாவட்ட துணை செயலாளர் ஐயா திரு ஆனந்த் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி. அடுத்ததாக மாவட்ட துணை செயலாளர் திரு சற்குணம் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
நீங்க போடு, நீங்க
ஐயா சற்குணம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாநில சங்கத்தின் சார்பில் கௌரவம் சேர்க்கப்பட்டுள்ளது. நன்றி.
புதிய மாவட்ட பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட அனைவருக்கும் மாநில சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்தமைக்கு மாவட்ட சங்கத்தின் சார்பாக, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
புதிய பொறுப்பாளர்கள் மாநில சங்க நிர்வாகிகளோடு இணைந்து ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே நில்லுங்க சார். சார் நின்றுடுங்க, மேலே நின்றுங்களா எல்லாமே. பாலு சார் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்டில் வாங்க சார். தியாகங்க, தியாகண்ணா வா வா. சத்யா நீ நின்று, சத்யா நான் எடுத்துடுறேன்.
எத்தனையோ சிறப்பம்சங்கள் இருக்கு, நமக்கு இதுவே மிகப்பெரிய சிறப்பம்சம். மாநில நிர்வாகிகளுடன் நமது மாவட்ட நிர்வாகிகள் ஒரே மேடையில் அமர்ந்திருப்பது இங்கு மட்டும்தான். அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கைத்தட்டல்களை வழங்குமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்துக்கோப்பா, எடுத்துக்கோ. வெயிட் பண்ணுங்க சார், அப்படியே வெயிட் பண்ணுங்க சார். சத்யா நீ நில்லு சத்யா. ஆ வேணாம் வேணாம் வேணாம். ஓகேன்னா சொல்லுப்பா தம்பி. வேணாம் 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 சார். நான் அப்படியே அப்படியே அப்படியே.
உறவுகள் அனைவரும் இன்னொரு 5 நிமிடம் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இறுதியில் நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்துவிட்டோம். திரு முரளி, திரு ஆனந்த், திரு ராஜ், திரு கேசவன், திரு கார்த்திக், திரு ராஜேந்திரன், திரு நவீன், திரு தேவராஜ் மற்றும் தென்கனிக்கோட்டை திரு நாராயணன், திரு முரளி, அருண் மாஸ், திரு முருகன், திரு அமரேஷ் கலாம் ஆகிய அனைவரையும் மேடை அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாவட்ட சங்கத்தின் சார்பில் மரியாதை செய்து வரவேற்கப்படுகிறது. உறவுகள் அனைவரும் சற்று அமைதியாக இருங்கள். இறுதிக்கு வந்துவிட்டோம். செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு வரிசையாக.
நான்
அடுத்ததாக ஒசூர் நகர தலைவரை வந்து மாநிலம் வந்து கௌரவிக்கும்.
ஓசூர் நகர தலைவர் அவர்களை மாநில சங்கத்தின் சார்பில் கைகுலுக்கி அவர்களுக்கு சால்வை அணிவித்து இந்நிகழ்ச்சியின் வாயிலாக அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
பிசி மெம்பர் வேற யாரும்?
பிசி மெம்பர் யாருன்னா பேர் விட்டு விடுபட்டிருக்கா? பிசி மெம்பர் பேர் யாருன்னா விடுபட்டிருக்கா?
செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மரியாதை செய்யப்பட்டது. மிக்க நன்றி. அடுத்ததாக தனி தேன்கனிக்கோட்டை கிளை சங்கத்தின் சார்பில் புதிய பொறுப்பாளர்களுக்கு கௌரவம் செய்யப்படுகிறது. அதன் முதலாக மாவட்ட தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு தேன்கனிக்கோட்டை தலைவர் அண்ணன் ஜனார்த்தனன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஓசூரில் இருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்ட புகைப்படம் மற்றும் வீடியோ கலைஞர்களுடைய புதிய நிர்வாகி கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவர் கடலூர் முத்து அவர்களுடைய தலைமையில் மதுரை பாஸ்கர் மாநில செயலாளர் மற்றும் சேலம் மாவட்டத்துடைய அமைப்பாளர் பாவை பாலு அவர்கள், அது மட்டும் இல்லாமல் அரியலூர் மாவட்டத்துடைய முன்னாள் மண்டல செயலாளர் சரவணன், சேலம் மாவட்டத்துடைய முன்னாள் தலைவர், அது மட்டும் இல்லாமல் மாநில முன்னாள் இணைச் செயலாளர் புஷ்பராஜ் அவர்களும், மதுரை மாவட்டத்தின் முன்னாள் இணைச் செயலாளர் மாநில முன்னாள் இணைச் செயலாளர் ஜெயமாணிக்கம் அவர்களும், கடலூர் மாவட்டத்துடைய சத்யா மற்றும் விஜயகுமார் ஆகிய நான் முன்னாள் சிவிபிஏ பொருளாளர், இவர்கள் அனைவரும் சேர்ந்து நம்ம வந்து சென்னை, கடலூர், மதுரை அந்த அனைத்து மாவட்டத்திலிருந்தும் மாநில நிர்வாகிகளாக வந்து ஓசூரில் நடைபெற்ற கிருஷ்ணகிரி மாவட்ட வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர் சங்கத்துடைய விழாவில் வந்து நடந்து முடிஞ்சதுன்னு பார்த்துருப்பீங்க. மேற்கொண்டு இது போல் தமிழ் மீடியா என்டர்டெயின்மெண்ட் சேனலில் தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் இந்திய அளவில் சவுத் இந்தியா ஃபுல்லாக நடக்கிற வீடியோ புகைப்பட கலைஞர்களுடைய விழாக்களையும் எக்ஸ்போ அனைத்தையும் நீங்கள் பார்க்கணுன்னு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.